தான் வெட்டின குழியில தானே விழுவாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் திவ்யா கள்ளச்சி அப்படின்ற ஒரு யூடியூபர் மேலே பாலியல் புகார் கொடுக்க போன சித்ரா அப்படின்ற ஒரு யூடியூபரும் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது எதுக்காக அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் திவ்யா கள்ளச்சி. இவங்க டிக்டாக் இருக்கிற காலகட்டங்களில் பலவிதமான வீடியோக்கள் போட்டு தன்னுடைய காதலர் கார்த்தியை காணல அப்படின்னு சொல்லிட்டு பல வீடியோக்கள் போட்டு பிரபலமானவங்க தான். இப்போ யூடியூப்ல திவ்யா கள்ளச்சி அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலும் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஆபாசமான வார்த்தைகள், இரட்டை அர்த்தங்கள் உள்ள வார்த்தைகள், அதே மாதிரி தேவையே இல்லாத கண்டென்ட் அப்படின்னு தான் சொல்லலாம். கண்டென்ட்டுக்காக காதல், கல்யாணம் அப்படின்னு பல வீடியோக்கள் போட்டு பல லட்சம் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நபர் வந்து சிறு பிள்ளைகள், சிறு பசங்க, பதினைந்து முதல் பதினேழு வயதுக்கு உட்பட்ட பசங்களை வச்சு பாலியல் ரீதியான துன்புறுத்தல் செய்து ஆபாசமான வீடியோக்கள் எடுத்து அதை ஆபாசமான வெப்சைட்டுகளில் அப்லோட் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு புகாரை தான் சித்ரா அப்படின்ற ஒரு யூடியூபர் டிஜிபி அலுவலகத்தில் ஒரு புகார் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த சித்ரா வந்து திவ்யா கள்ளச்சி மட்டும் கிடையாது, ரவுடி பேபி சூர்யா, திருச்சி சாதனா, உதயா சுமதி, மணிக்கணினி இப்படி நிறைய யூடியூபர்ஸோட பெயரை பயன்படுத்தி இருந்தாங்க. அதில் உதயா சுமதி அப்படின்ற ஒரு பெண்மணி வந்து ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி இப்படி ஒரு புகார் வந்து என் பேரில் ஆதாரத்தோட அவங்களால நிரூபிக்க முடியுமா அப்படின்ற மாதிரியும் அவங்களும் வந்து போலீஸில் அவங்களுக்கு எதிராக, அந்த சித்ரா அப்படின்ற யூடியூபருக்கு எதிராக ஒரு கேஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. அவங்க எல்லா பத்திரிகைகள்லையும் இன்டர்வியூவும் கொடுத்துருக்காங்க. உதயா சுமதி அப்படின்றவங்க வந்து பாலியல் தொழிலில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க, அதுவும் திவ்யா கள்ளச்சி கூட சேர்ந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி புகார் அளிச்சிருக்காங்க. ஆதாரம் இருக்கும் அப்படின்றதையும் சித்ரா சொல்லியிருக்காங்க. அதை என்கிட்ட காட்ட சொல்லுங்க அப்படின்ற மாதிரியும் அவங்க ஒரு புகார் அளிச்சிருந்தாங்க. உதயா சுமதி அப்படின்றவங்க வந்து டிக்டாக்ல பிரபலமானவங்க தான். அதுக்கப்புறம் யூடியூப்ல அவங்க வந்து இப்போ பிரபலமாக இருக்காங்க. அதுலேயும் உதயா வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாரு. இப்போ ஒரு சிங்கிள் மதராக இருந்து அவங்க பையனை வளர்த்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு புகாரை என் மேலே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அழுததை பார்த்தாலே வந்து தெரியுது அவங்க மேலே தப்பு இல்லை அப்படின்றது. அது வீணா போட்ட பழி அப்படின்றது. அவங்க நீங்கள் ஆதாரத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லும் போதே தெரியுது அவங்க மேலே தப்பு இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சித்ரா இப்படி ஒரு புகாரை கொடுத்த உடனேயே வந்து போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா திவ்யா கள்ளச்சியை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அது அதுக்கு காரணம் அப்படின்றது வந்து சித்ரா தான் அப்படின்ற மாதிரி திவ்யா கள்ளச்சியும் சொல்லிட்டு இருக்காங்க. திவ்யா கள்ளச்சிக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு துணை போன ஈரோட்டை சேர்ந்த கார்த்திக் அப்படின்ற ஒரு நபரையும் வந்து போலீஸ் கைது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் விசாரணையில தான் தெரிய வருது வருது இவங்க பதினைந்து பதினேழு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளை வச்சு, அது பசங்களை வச்சு வீடியோக்கள் எடுத்து ஆபாச வீடியோ வெப்சைட்டில் வந்து ஆபாச வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணலான்னு இருந்திருக்காங்க அப்படின்றதையும், இதில் ஓகே, அவங்கள அரெஸ்ட் பண்ணது ஓகே. ஆனால் அந்த புகார் அளித்தவங்க சித்ரா, இவங்களை ஏன் அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் எல்லாருக்குமே வரும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கார்த்திக் மூலமாக திவ்யா இந்த மாதிரி வேலைகள் பண்ணுறாங்க அப்படின்றத எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பு அப்படின்றத காமிச்சிருக்காங்க, கேட்டிருக்காங்க. உடனே கார்த்திக் வந்து அவருடைய ஃப்ரெண்டான ஆனந்தராமன் அப்படின்ற ஒரு நபரை வச்சு திவ்யா கள்ளச்சி இப்படியெல்லாம் வீடியோஸ் எடுக்கிறாங்க சின்ன பசங்களை வச்சு அப்படின்றத வீடியோ கவரேஜை என்ன பண்ணியிருக்காருன்னா ஆனந்தராமன் மூலமாக சித்ராவுக்கு அனுப்பி விட்டுருக்காரு. சித்ரா வந்து அந்த வீடியோஸை வச்சு திவ்யா கள்ளச்சி கிட்ட பண பறிமுதல் பண்ண பார்த்துருக்காங்க. அதுக்கு திவ்யா வந்து ஒத்துக்கலை. ஸோ அதை வச்சு மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கும் அவங்க துணை போகலை அப்படின்றதுக்காக தான் சித்ரா வந்து இப்படி ஒரு புகாரை டிஜிபி அலுவலகத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போது திவ்யா கள்ளச்சி, ஈரோட சார்ந்த கார்த்திக், ஆனந்தராமன், அதே மாதிரி இந்த புகார் அளித்த சித்ராவும் போக்சோ சட்டத்தில் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த யூடியூப் அப்படின்ற ஒரு சமூக வலைதளம் இல்லை ஃபேஸ்புக் அப்படின்ற ஒரு சமூக வலைதளத்தில் இந்த மாதிரி ஆபாச வீடியோக்கள் போட்டு சம்பாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு திமிர் இருக்கும்போது அவங்க திமிரை அடக்கிற மாதிரி ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா நல்லா தான் இருக்கும். ஆனால் இப்போ புகார் கொடுக்க போனவங்களே உள்ளாடி இருக்கும்போது என்னதான் நடக்குது அப்படின்றது தான் மக்களுடைய ஒரு கேள்விக்குறியாகவும் இருக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள்.